இவஸ் பாக்கியலட்சுமி today episode எழில் வந்து பாக்கிய வாங்க நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு டைம் அசிங்கப்படுத்துனாங்க இல்லையா, அந்த விஷயங்கள் நினச்சி பார்க்குறாங்க. அம்மாவை இங்கே வரவே கூடாதுன்னு சொல்லி நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்தி அனுப்பியிருக்கோம். அப்போ அம்மாவுடைய மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கும். இன்னைக்கு அம்மா இந்த இடத்துக்கு வந்து அவங்க மட்டும் இல்லைன்னா இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டா அப்படின்ட்டு வெளியில் அந்த விஷயங்களெல்லாம் நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாக்கியறாங்க, டேய் எழில் கங்க்ராஸ்டா அப்படின்றாங்க. தேங்க்ஸ்மா, என்னடா ஆச்சு பயங்கர யோசனையில் இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்றாங்க. அப்புறமா ஒவ்வொருத்தராக வராங்க, எல்லாருமே welcome பண்ணி உள்ளவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் வந்து அந்த ப்ரொடியூசர் பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிச்சதுமே வந்து எழிலை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எழில் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோம் அப்படின்ட்டுலாம் நிறைய விஷயத்த வந்து அந்த ப்ரொடியூசர் சொல்கிறாங்க. அப்புறம் கால் வருது பாக்கியாவுக்கு. ராதிகா தான் வந்திருப்பாங்க. ராதிகாவை போய் கூட்டிகிட்டு வராங்க, வாங்க ராதிகான்ட்டு. அதை பார்த்ததுமே கோபிக்கு ரொம்ப சந்தோஷம், ஈஸ்வரிக்கு பயங்கர கோவம் வருது. அதுக்கப்புறம் நான் வரமாட்டேன்னு சொன்னேன், ஏன் பாக்கி இங்கே பாருங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரிங்களா, நீங்கள் வாங்க இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களா அப்படின்ட்டு கூட்டிகிட்டுமே போகிறாங்க. அதுக்கப்புறமா எழில பேச சொல்லுவாங்க. எழில் பார்த்தீங்கன்னா அவங்க மனசில் இருக்கிற சில விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்க. சொன்ன உடனே ரொம்பவே சந்தோஷப்பட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என் அம்மா மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன், எல்லாத்துக்கும் காரணமே என்னுடைய அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு தம்மா விட்டு கொடுக்காத பாக்கியாவை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. அவங்க தான் உன்னால் முடியும் முடியும்னு சொல்லிட்டு நிறையவே என்னை வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களால தான் இப்போ இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்ட்டு எழிலும் சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பாக்கியா சந்தோஷப்படுறாங்க. என் வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே எனக்கு நிறையவே வந்து உறுதுணையாக இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய மனைவி ரொம்ப உறுதுணையாக எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கா. என் மனைவி மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன் அப்படின்ட்டு அந்த இடத்துல தான் பொண்டாட்டி விட்டு கொடுக்காதையும் பேசுகிறாங்க. ஏன்னா எனக்காக அமிர்தா நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கா அப்படின்றாங்க. அப்புறமா என்னோட தாத்தா எனக்கு நிறைய இது பண்ணுவாங்க, நீ ஜெய் பண்ணி பெரிய ஆளாக வருவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ என் தாத்தா இல்லை, ஆனால் என் தாத்தா சொன்ன வார்த்தையை நான் காப்பாற்றிட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களுடைய அப்பாவை பற்றி சொல்கிறாங்க. அவரும் எனக்கு நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காருன்னுவாங்க. கேட்ட உடனே சந்தோஷப்படுறாங்க கோபி. அப்புறம் வீட்டில் எல்லாருமே அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அது எல்லா ஸ்டோரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்டு எல்லாம் ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. செல்வி அக்காவை பற்றி எல்லாரை பற்றியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பேச முடிச்சுட்டு அப்புறமா பாக்கியாவும் ராதிகாவுமே பேசிட்டு இருக்காங்க. உண்மையிலே பாக்கியா எழில நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு எழில் வந்திருக்கான்னா அதுக்கு முழுக்க காரணமே நீங்கள் மட்டும்தான். நீங்கள் மட்டும் இல்லைன்னா இப்படி ஒரு விஷயமே நடந்திருக்காது அப்படின்ட்டு எல்லாமும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கோபி வருவாங்க பேசலான்ட்டு. ராதிகா கிட்ட பாக்கியா பேசிட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு கிளம்பலான போது பாக்கியா அங்கிறது கொஞ்சம் வேலை இருக்கு வரேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் கோபி இருந்துட்டு எப்படி இருக்க ராதிகா, நல்லா இருக்கு, நீங்கள் எப்படி இருக்கீங்க கோபின்றாங்க. ஏதோ இருக்கன்றாங்க. நீ எல்லாமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க ராதிகா, ஆனால் ஏன் அது உனக்கு புரியலன்னா தெரியலன்ட்டு மனசுல இருக்கிற விஷயங்களெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு நம்ம ஈஸ்வரி வராங்க. அதை பார்த்ததுமே டென்ஷன் ஆகிட்டு பாக்கியா கிட்ட போயிட்டு எதுக்காக அவளை கூட்டிட்டு வந்தா அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன் அத்தை என்ன ஆச்சுன்றாங்க. எதுக்கு கூட்டிட்டு வந்தோம்னா கேட்டா அவளை பார்த்தாலே எனக்கு கோபமா வருது, ராதிகா ரொம்ப நல்லவங்க அத்தை, அவ தேவையில்லாத கோவப்படாதீங்க அப்படின்ட்டு அட்வைஸ் பண்றாங்க ஈஸ்வரிக்கு பாக்கியா. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.